அறிநடர் தலைவர் சத்திரிய சான்றோர் படை சாத்தாங்குளத்தில் அப்பா பையன் ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்க ரெண்டு பேரையும் கடந்த ஆட்சியில் காவல்துறையினர் அடிச்சே கொடூரமான முறையில் படுகொலை செஞ்சாங்கிறது இந்த உலகமே அறியும் நேற்று உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர் சிறிதருங்கிறவருக்கு மருத்துவ வசதிக்காக ஜாமீன் வழங்கியுள்ளதுன்னு சொல்லி தொலைக்காட்சிகளில் செய்தி பார்க்கும்போது உண்மையிலேயே நம்மோட தமிழ்நாடு அரசை நினைக்கும்போது கேவலமாக இருக்குது மதிப்பிற்குரிய மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவங்க மேல எனக்கு பெரிய அளவு ஒரு நன்மதிப்பு உண்டு ஆனா சிறைக்குள்ள மருத்துவ வசதி சரியா இல்ல அவங்க வெளியில போய் மருத்துவம் பார்க்க முடியும் மருத்துவத்துக்கு போகலான்னு சொல்லி ஒரு கொலைகாரங்களுக்கு பெயில கொடுக்காங்க அப்படிங்கிறத நினைக்கல உண்மையிலேயே கேவலமா இருக்கு அப்ப அரசு என்ன பண்ணியிருக்கணும் சம்பந்தப்பட்ட அந்த கொலை குற்றவாளிக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சிறை நிர்வாகம் சிறை மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையில் நாங்க அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்வோம் சொல்லி அரசு தாக்கல் செய்ய மறுத்ததோட காரணம் என்ன அப்ப தமிழ்நாடு எந்த லட்சணத்தில் போய்கிட்டு இருக்குங்கிறத நினைக்கல கேவலமா இருக்கு கொடூரமான முறையில் தாக்கி ஒரு நீதி வேணும் நீதி வேணும்னு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நாங்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம் சாதாரணமாக ஒரு உடலில் உள்ள ஒரு நோயை காரணமாக காமிச்சு வெயில வாங்கிட்டு வெளியில் போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கல இதை அடுத்து நாங்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேண்டியது இருக்குது தமிழ்நாடு அரசோட காவல்துறை சரியில்லைங்கிறதுனால தான் சிபிஐ கிட்ட வழக்கை கேட்குறோம் சிபிஐயும் அந்த வழக்கு விசாரணையை காலதாமதப்படுத்தி இந்த மாதிரி கொலையாளிகள் தப்பிச்சு வெளியில் வர்றதுக்கு உடந்தையா போகிறாங்களோங்கிற ஐயங்கள் கூட எங்களுக்கு தோணுது இப்போவும் நாங்கள் நீதி அரசர்களை முழுமையாக நம்புகிறோம் காலம் தாழ்த்தாமல் சாத்தாங்குளம் தந்தை மகன் ஜெயராஜ் பண்ணிக்ஸ் கொடூர படுகொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை கொலையாளிகளுக்கும் அதுக்கு உடந்தையாக இருந்தவங்களுக்கும் உடனடியாக காலதாமதப்படுத்தாமல் அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை வழங்கணுங்கிறத இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக வச்சுக்கிறேன் அதே நேரத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய ஸ்ரீதர் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த பெயில உடனடியாக கேன்சல் பண்ணுறதுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக எதிர்மனு தாக்கல் செய்து உடனடியாக பெயில கேன்சல் பண்ணணுங்கிறத இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாகவே வைக்கிறேன் நன்றி வணக்கம்